Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சண்முகம் வந்து நம்ம போக போகிறோம் அவார்டு வாங்குகிற ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு பசங்கள்கிட்ட எல்லாட்டையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பரணி தான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, நம்மளை அசிங்கப்படுத்துவாங்கன்னு. பரணி வந்து நம்ம தோற்றத்தையே மாற்றணும்னு நினைக்கிறா. அவளுக்கும் நம்ம கூட நின்று என்கரேஜ் பண்ணணும் தான் ஆசையாக இருக்கும். அவள் என்றைக்காவது நம்மளை வந்து தள்ளி வச்சு பார்த்துருக்காளா? அப்படி பார்த்ததே இல்லை. ஆமாண்ணே, அது நமக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் பரணியோட அனுமதி இல்லாமல் நம்ம எப்படி போக போகிறோம் அப்படின்னு சொல்லி எசுக்கிலேருந்து எல்லோரும் கேட்குறாங்க. நம்ம மாசாக போக போகிறோம், சரிண்ணே ரெடி ஆகிட்டு போவோம் அப்படின்னு சொன்னோன்னா வந்து எல்லோரும் வந்து ரெடி ஆகுறாங்க. என்னது இப்படி வந்திருக்கீங்க? அண்ணன் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துடுறேன், அதில் போகலான்னு சொல்லிட்டு சரி இப்போ கிளம்பிட்டீங்க, நம்ம சென்னையிலேயே போய் ட்ரெஸ்லாம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு மாதம் வந்து போகிறாங்க. ஒரு பெரிய கார் எடுத்துகிட்டு. ஆனால் என்னென்ன காரு இவ்வளோ பெரிய காரா? ஆமாம் இல்லை, நம்ம தோற்றத்தையே வந்து மாற்றணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காரில் வந்து ட்ரெஸ்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க போல இருக்குது. அப்படியே மாதம் வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க ஒரு ஒரு பிரம்மாண்டமான காரில். கார்லேருந்து இப்போதைக்கு நம்ம இறங்க வேணாம், கூப்பிட்றவங்க கூப்பிட்டா நம்ம இறங்கினா சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பெரிய காரில் வந்தால் பெரிய ஆளாக தான் இருப்பாங்க, நம்ம வந்து welcome பண்ணுவோம், அவங்களோட தெய்வம் நமக்கு தேவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து காரு பக்கத்தில் நின்று கும்பிட்றேங்கிற மாதிரி அப்படியே குனிஞ்சி அப்படியே வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி நல்ல நேரம் வந்துருச்சு, இப்போ இறங்குனா மாசாக இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல கதை வந்து ஸ்டைலாக வந்து திறக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து இறங்கி நிற்கிறாங்க. கோட் சூட்லாம் பார்த்தா விலை ஒசர்ந்ததாக இருக்கும் போல இருக்கே, சரி எதுக்கும் இவருக்கு வந்து நம்ம ஜால்ரா அடித்தா நிச்சயம் நமக்கு வசதியாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப மலேசியாலேருந்து வந்திருக்கீங்களா, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. அப்போன்னு பார்த்து திருநெல்வேலியிலேருந்து நான் வந்திருக்கேன். என்னது திருநெல்வேலியா, கேட்ட குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சண்முகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது சண்முகமா அப்படின்னு சொன்னோன்னு வந்து கண்ணாடியை வந்து லைட்டாக வந்து இறக்குறாங்க. உடனே வந்து யார் என்ன எதுன்னு தெரிஞ்சிருச்சு நம்ம பரணிக்கும். அப்படியே வந்து குதூகலமாக வந்து சந்தோஷமாக வந்து துள்ளி குதிக்கிறாங்க நம்ம பரணி. இருக்கிறது இவன் மட்டும்தான் ஸ்டைலாக வந்திருக்கானா இல்லை வேறு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும் போது பின்னாடி வந்துடுறாங்க. அப்படியே வந்து ஒவ்வொரு ஆளாக வந்து கூலிங் கிளாஸில் மாசா கெத்தாக வந்து செல்லக்கண்ணி, எசக்கி, ரத்னா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. பரணி என்ன தோற்றம் சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்குடா, நீங்கள் யாருமே வராமல் நான் மட்டும் அவார்டு வந்து வாங்க போகிறேன்னு நினச்சி வச்சுட்டே இருந்தேன், அதை எல்லாத்தையும் கவலையெல்லாம் தீர்த்து வச்சுட்டப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி பரணி வந்து ஓடி வராங்க. தள்ளுப்பா உனக்கு இங்கே வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இவனை தான் வந்து கையெடுத்து கும்பிட்டோமா, அச்சச்சோ என்னடா அது சத்திய சோதனையாக போச்சே, மாமனாரே எப்போது நீங்கள் இப்படி தான் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஸ்ருதியும் விஜயும் பார்க்குறாங்க. என்னடா அது இவங்களை வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனே வந்து ஏற்பாடு பண்ணால் கடைசியில் வந்து இப்படி வந்திருக்காப்லையே அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சண்முகம் வரியா உள்ளே போகலாம், சரி வால அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் போகக்கூடாது. ரெண்டு பேரும் கையை கோத்துக்கிட்டு எங்கள் அப்பா பக்கத்தில் நின்று எங்கள் அப்பாவை லைட்டாக ஒரு இடி இடிச்சிட்டு அப்படியே போகணுன்னு சொல்லிட்டு சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லோரும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ச்சே, இவ இப்படி வந்து இறங்குவான்னு நினச்சி கூட பார்க்கல. பார்க்கறதுக்கு சண்முகம் மாதிரியே தெரியலையே. ஊரில் வந்து வேட்டியும் சட்டையுமா இருந்தாப்புல இங்கே வந்து டிப்டாப்பாக நம்மளை விட சூப்பராக வந்து இறங்கியிருக்காங்களே, இவங்களெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில. தோற்றம் வேணால் மாறி இருக்கலாமா, ஆனால் அவனை அசிங்கப்படுத்துறது கண்டிப்பாக வந்து நம்மளாலையும் முடியுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டியும் ஸ்ருதி விஜி எல்லோரும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்து போங்கிற மாதிரி இருக்கிறப்ப எல்லாரும் முன்னாடி இதுதான் உங்கள் ஹஸ்பண்டா? ஆமாம் ஆமாம், இவர் தான் என்னோடய ஹஸ்பண்டு, மிகப்பெரிய ஆள், இவருக்கு வந்து நேரமே பத்தாது, இருபத்தி நாலு மணி நேரமே அவ்வளோ பெரிய பதவியிலலாம் இருக்காங்கன்னு சொல்லி பெருமையெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க சண்முகத்தோட. வாவ் சூப்பருங்க, பரணிக்கு ஏற்ற மாப்பிள்ள தான் நீங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லி எல்லாரோட மனசுலையும் வந்து Shanmugam bharani வந்து இடம் பிடிச்சிட்டாங்க. சூப்பர் பரணி, நீங்கள் ரெண்டு பேரும் தான் இங்கே பார்த்த ஜோடியிலேயே வந்து மேட் ஃபார் ஈச் அதருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஸ்ருதி விஜய் எல்லாரும் கேட்டோன்னு வந்து இனிமேட்டு இவங்களெல்லாம் வந்து அசிங்கப்படுத்தலாம் முடியாது, வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து மாசாக முடிச்சிருக்காங்க. வெயிட்.